அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறோம். என்ன இது ஈத் vlog வந்துட்டு இவ்வளோ லேட்டாக போடுறாங்களேன்னு நினைப்பீங்க. என்னோடய சேனலில் எப்போவுமே Eid vlog வந்து லேட்டாக தான் வரும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, எல்லோரும் கரண்ட்டாக என்ன டாப்பிக்கில் வந்துட்டு வீடியோஸ் போட்டுட்ருக்காங்களோ நம்மளும் அதே வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்துட்டு வியூஸ் வரும். பட் எனக்கு வந்துட்டு வியூஸை பற்றிலாம் கவலை இல்லை அப்படிங்கிறதுனால நான் எப்போவுமே வந்து லேட்டாக தான் போடுவேன். ஸோ இப்போ நீங்கள் என்னோடய Eid vlog தான் பார்க்க போகிறீங்க. இந்த Eid vlog வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு Eid vlog தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஈதை கொண்டாடுறதுக்காக நாங்கள் எல்லாருமே ஊருக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த vlogுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ vlogக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ துபாயிலேருந்து ஒரு 18வது நோம்புலலாம் நாங்கள் கிளம்பியாச்சு ஊருக்கு. இது வந்துட்டு ஏர்போர்ட்டில் எடுத்த வீடியோஸ் தான். இது என்னது அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டு வந்து எங்களோட இஃப்தாருக்காக எல்லாமே கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. இஃப்தார் டைமில் தான் வந்துட்டு ஃப்ளைட் இருந்துச்சு. அதாவது கரெக்டாக இஃப்தார் முடிச்சாப்பில் வந்துட்டு ஃப்ளைட் இருந்தது. ஸோ வீட்டிலேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு வர முடியலை அப்படிங்கிறதுனால ஃப்ரெண்டு வந்து கொடுத்து விட்டாங்க. என்ன தான் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றதா இருந்தாலும் நமக்கு வீட்டு சாப்பாடு மாதிரி வராது இல்லையா? ஸோ ஃப்ரெண்டு வந்துட்டு இது மாதிரி அழகாக எல்லாமே பேக் பண்ணி கையிலேயே தந்து விட்டுட்டாங்க. சமோசா, ரோல்ஸ், அப்புறம் வந்துட்டு கடல் பாசி, நோம்பு கஞ்சி, அப்புறம் வந்துட்டு ரோஸ் மில்க், டேட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே வீட்டில் வச்சு சாப்பிட்ற மாதிரியே கையிலேயே தந்து விட்டுட்டாங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு ஒரு ஜஸாக்கல்லா ஹைரன் நான் சொல்லிக்கிறேன். ஸோ வழக்கம் போல் இந்த டைமும் எமிரேட்ஸில் தான் ஊருக்கு போனோம். ஸோ என்னோடய சன் வந்துட்டு ஒன்று ஒன்றா என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுட்டை வந்து ரிவ்யூ பண்ணிகிட்டு இருந்தாங்க.
These are chicken nuggets and is apple vanilla cream with cherry, some fruit. Show me.
The spoon shape, Bismillah.
I need to eat something.
So எப்போவும் மாதிரி இல்லாமல் இது வந்துட்டு நோம்பு டைம் அப்படிங்கிறதுனால ஃபுட் மெனு வந்துட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ எப்பவும் போல் இந்த டைமும் ட்ராண்ட்ரம் வழியாக தான் ஊருக்கு போனோம். ஸோ ஊருக்கு போகிற வழியிலேயே வந்துட்டு சஹரும் செஞ்சாச்சு. சஹருக்கு வந்துட்டு என்னோடய மாமியார் வந்து சாப்பாடு கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நோம்பு நல்லபடியாக வச்சாச்சு. ஸோ இப்போ ஊரை நோக்கி வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நல்லபடியாக ஊருக்கு வந்து இறங்கியாச்சு. ஸோ இது வந்துட்டு என்னோடய சிஸ்டர் காயல் கிச்சன் ராபியா ரஃபிக் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே இஃப்தாருக்கு எங்களை வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இந்த டைம் எப்படின்னா என்னோடய ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இருந்து தான் இஃப்தாருக்கு, சஹருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபுட்டு வந்து வந்தது. அல்ஹம்துலில்லாஹ் இது மாதிரி சொந்தங்கள் இருக்க போய் தான் வந்துட்டு லைஃப் இன்னுமே நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டைம் வந்துட்டு நாங்கள் ஊருக்கு போனது ரொம்பவே ஒரு ஷார்ட் ட்ரிப்பு தான். ஜஸ்ட்டு ஈதுக்காக தான் ஊருக்கு போயிருந்தோம். ஸோ வீட்டில் வந்துட்டு எனக்கு உம்மா கிடையாது, உம்மா வந்து வஃபாத் ஆகிட்டாங்க. ஸோ வீட்டில் வந்துட்டு எந்த பொருளுமே இருக்காது. ஏன்னா வந்துட்டு வீட்டை லாக் பண்ணிட்டு தான் எப்போவுமே துபாய்க்கு வருவோம்.
இப்போதைக்கு எங்கள் வீட்டில் வந்துட்டு யாரும் இல்லை. ஸோ வீட்டில் வந்து எந்த திங்ஸுமே இருக்காது. அதனால் குக் பண்ணுறதுனாலே ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். வெக்கேஷனில் போகும்போது நான் வந்து எப்படியோ மேனேஜ் பண்ணி குக் பண்ணிடுவேன். பட் இது மாதிரி ஷார்ட் ட்ரிப்லாம் போனோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால மாமியார் வீட்டிலேருந்து, அப்புறம் என்னோடய சிஸ்டர்ஸ் வீட்டிலேருந்து, அப்புறமா என்னோடய பிரதர்ஸ் வீட்டிலேருந்து தான் எல்லாமே கொடுத்து அனுப்புவாங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக அவங்க எல்லாருக்குமே ஒரு தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்க போய் தான் வந்துட்டு என்னோடய லைஃப் இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்துட்டு ஹை ஸ்டைல்ஸ்னு ஒரு ஷாப் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஊர்க்காரவங்களுக்கு. ஸோ இது வேறு யாரோட ஷாப்பும் கிடையாது, என்னோடய பிரதரோட ஷாப்பு தான். ஸோ அன்றைக்கி வந்துட்டு ரீஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு வீடியோ எடுக்கலான்னு சொல்லி போயிருந்தேன். இந்த ஷாப்பில் வந்துட்டு நம்ம ஊர் சைடு கிடைக்காத எல்லா ஃபாரின் ஐட்டம்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. அதாவது தாய்லாந்து, ஸ்ரீலங்கா, அப்புறம் துபாய், சிங்கப்பூர், மலேசியான்னு சொல்லிட்டு நம்ம ஊர் சைடில் கிடைக்காத எக்ஸாட்டிக் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஊர் சைடில் வந்துட்டு எல்லா ஃபுட் ஐட்டம்ஸும் கிடைக்காது. ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம யூடியூப், இன்ஸ்டாலலாம் பார்த்து சமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே நம்ம ஊர் சைடில் வந்துட்டு கிடைக்காது. பட் இந்த ஷாப்பில் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஊருக்குள்ளே இருந்தீங்க இல்லைனா பக்கத்து ஊர்களில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மெயினாக ஸ்நாக்ஸ் ஐட்டம், கிட்ஸுக்கான ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. என்னோடய கிட்ஸ் கூட துபாயில் கிடைக்காத நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்துட்டு ரொம்ப கேட்டுகிட்டு இருப்பாங்க ஒரே. ஸோ அவங்களுமே நிறைய இந்த ஷாப்பில் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்துட்டு சிக்கன் பிரியாணி மசாலா, அப்புறம் ஷான் மந்தி மசாலாலாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து பாருங்கள். நான் வந்துட்டு கான்டாக்ட் நம்பருமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு டெலிவரியுமே பண்ணுவாங்க. பக்கத்து ஊர்களில் இல்லை மற்ற ஊர்களில் இருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக டெலிவரியும் பண்ணுவாங்க. வெறும் ஃபுட் ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாது, ஃபாரினில் கிடைக்கிற சின்ன சின்ன மெடிசன் ஐட்டம்ஸுமே வச்சுருக்காங்க. அப்புறம் சோப்லாம் இருக்குது. தென் வந்துட்டு ஐக்கியாவில் கிடைக்கிற சின்ன சின்ன பொருட்கள் வந்துட்டு கொஞ்சமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு என்ன அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்துட்டு நோம்பே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் கடைசியாக நோம்பில் இருந்தது வந்து 2021 அந்த ramadan இல் தான் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஊரில் வந்து நோம்பில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ்லாம் வந்துட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க ramadan ஐ வந்துட்டு ஊரில். ஸோ நைட்லலாம் இது மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நைட்டில் வந்துட்டு சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், ஃபேமிலிலாம் வந்து இது மாதிரி வெளியே வந்து சாப்பிடுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ எனக்குமே வந்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ இந்த டைம் நாங்கள் ஊரில் இருந்தோம் அப்படிங்கிறதுனால எல்லோரும் சேர்ந்து அடிக்கடி இது மாதிரி வெளியே தான் போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதாவது ஒரு 2 o'clock இல்லை 3 o'clock வரைக்குமே எல்லா ஷாப்ஸுமே ஓப்பனில் தான் இருக்குது. மெயினாக வந்துட்டு இது மாதிரி பிரெட் ஆம்லெட் கடைகள் வந்து நிறையவே வச்சுருந்தாங்க. ஸோ அங்கங்கே இது மாதிரி குட்டி குட்டி ஸ்டால்ஸ் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நாங்களும் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இங்கே ஒரு பிளெயின் டீ அந்த மாதிரி குடிச்சிட்டு கிளம்பிடுவோம். ஸோ எங்கள் ஊர் காயல்பட்டினத்தில் வந்துட்டு நோம்பாக இருந்தாலும் சரி, பெருநாளாக இருந்தாலும் சரி, அது ஒரு தனி வைபுன்னு தான் சொல்லுவேன். வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு தான் அதோட அருமை வந்துட்டு தெரியும். ஸோ இது மாதிரி அப்பப்போ ஹஸ்பண்டும் நானும் வந்துட்டு பைக்லேயும் போய் வெளியில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வருவோம்.
ஸோ அப்புறம் பிள்ளைங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த 12 டேஸ் வந்துட்டு எப்படி போச்சுன்னே தெரியலை. மெயினாக அவங்களுக்கு வந்து அவங்களோட குட்டி சிஸ்டர் ஊரில் இருக்காங்க இல்லையா, ஸோ அது வந்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஒரு என்ஜாய்மெண்ட். காலையில் முழிச்சதும் பூமா பூமான்னு சொல்லுவாங்க. பூமா வீட்டுக்கு வந்துடுவாங்க. பூமாங்கிறது வேறு யாரும் இல்லை, என்னோடய சிஸ்டர் ராபியா ரஃபீக் தான். ஸோ எங்கள் ஊரில் வந்துட்டு உம்மாவோட சிஸ்டர் வந்துட்டு பெரியம்மான்னு சொல்லுவோம், பெருமா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வந்துட்டு பூமா பூமா அப்படின்னு தான் என்னோடய கிட்ஸ் வந்துட்டு கூப்பிடுவாங்க. ஸோ ஊருக்கு வந்துட்டாலே என்னோடய கிட்ஸ் வந்துட்டு பூமா வீட்டில் தான் இருப்பாங்க. பூமா அண்ட் பெரியப்பாவோட தான் வெளியே போகிறதுக்கு அதிகமாக விரும்புவாங்க. ஸோ நாங்கள் என்னோடய கிட்ஸ் அப்புறம் வந்துட்டு என்னோடய பிரதர்ஸோட கிட்ஸுமே இருக்காங்க. ஸோ அவங்க அப்புறம் வந்துட்டு என்னோடய சிஸ்டரோட ஃபேமிலியில் எல்லாருமே சேர்ந்துட்டு இது மாதிரி அடிக்கடி வெளியே போவோம். ஊருக்கு போனாலே எங்களுக்கு இதுதான் ஒரு பெரிய டைம் பாஸ். ஸோ வருஷம் ஃபுல்லாக ஃபேமிலியை பார்க்காம பிரிஞ்சு தான் வந்துட்டு தனியாக வெளிநாட்டில் இருக்கிறோம். ஸோ இது மாதிரி ஊருக்கு வரப்போ தான் ஃபேமிலியோடு வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி அடிக்கடி வெளியில் போகிறது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியான விஷயம். ஸோ இது வந்துட்டு பெருநாள் ராத்திரி, அதாவது நாளைக்கு பெருநாள் அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் எடுத்தது, முந்தின நாள் நைட் எடுத்தது. ஸோ பெருநாள் நைட்னாலே எங்கள் ஊரில் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். எங்கள் ஊரில்னு மட்டும் சொல்லிட முடியாது, muslims கள் அதிகமாக வாழ்கிற எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் உங்கள் ஊர்லலாம் வந்துட்டு பெருநாள் நைட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது வந்துட்டு என்னோடய கிட்ஸ்க்கு வந்து ஆட்டோவில் போகிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். என்ன தான் காரில் போனாலும் பைக்கில் போனாலும் அவங்க வந்து ஆட்டோ ரைடை வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இது வந்துட்டு பெருநாள் நைட் அன்றைக்கி எல்லா ரிலேட்டிவ்ஸ் வீட்டையும் விசிட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி எல்லா வீட்டையும் விசிட் பண்ணுறதுக்காக ஆட்டோவில் தான் வந்து ஒரு ரைட் போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து பெருநாள் பஜார் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எல்லோரும் வீட்டையும் விசிட் பண்ணிவிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் பெருநாள் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்துட்டு வீட்டில் உள்ள எல்லா பெட்டுக்கும் பெட்ஷீட்ஸ் வந்து மாற்றிட்டு இருந்தேன். மறுநாள் வந்துட்டு பிரதர்ஸ் ஃபேமிலி, சிஸ்டர் ஃபேமிலி எல்லோரும் வருவாங்க இல்லையா, ஸோ புது பெட்ஷீட்ஸ் வந்து மாற்றிட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே பெருநாளுக்குள்ள ட்ரெஸ்ஸஸ் அப்புறம் மற்ற ஆக்சசரிஸ் எல்லாத்தையுமே எப்போதுமே நான் வந்துட்டு ஒரு சூட் கேஸில் வந்து முந்தின நாள் நைட்டே இது மாதிரி எடுத்து வச்சுருவேன். ஸோ அப்படி வச்சுட்ருக்கும்போது உங்ககிட்ட வந்து பெருநாள் ட்ரெஸ்ஸஸ்லாம் காமிக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதுதான் வந்துட்டு என்னோடய கிட்ஸோட பெருநாள் ட்ரெஸ்ஸு. இது வந்துட்டு ஒரு மேக்ஸி தான், எத்னிக் மேக்ஸி வித் ஷாலோட வருது. அழகான மெஜெண்டா கலரில் வந்துட்டு பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் எடுத்திருந்தேன். ஸோ இது வந்துட்டு என்னோடய சன் அசியானோட பெருநாள் ட்ரெஸ்ஸு. இந்த டைம் வந்துட்டு அவர் கேட்ட மாதிரி பிளேசர் சூட் வாங்கியிருந்தோம். அவருக்கு வந்து இந்த டைம் பிளேசர் சூட் போடணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ துபாயிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தாச்சு. அண்ட் இது வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டோட இது ஷர்ட்டு. தென் இது வந்துட்டு என்னோடய பெருநாள் ட்ரெஸ்ஸு. இதுவுமே ஒரு மேக்ஸி தான் வித் ஷாலோடையே வருது. இதோட துணி வந்துட்டு ஜார்ஜெட் துணி. ஷால் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இதுவுமே நான் துபாயிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தது தான்.
You finally found it. Okay.
So next day பெருநாளுக்கு தேவைப்படுற morning and evening dresses, accessories, ஜுவல்ஸ்னு எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு சூட் கேஸில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ மறுநாள் வந்துட்டு தேடாமல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இது வந்துட்டு காமிக்க மறந்துட்டேன். பிள்ளைங்களுக்கு அப்புறம் எனக்காக நான் வாங்கின ஹிஜாப் தான் இது. வழக்கம் போல் கஷ்காவில் வாங்கின ஹிஜாப் தான். இது வந்துட்டு அழகான ஒயின் கலரில் பிள்ளைங்களுக்காக வாங்கியிருந்தேன். அப்புறம் இதுதான் வந்துட்டு என்னோடய ஹிஜாபு. மயில் கழுத்து க்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, பீக்கா க்ரீன், அந்த மாதிரி ஒரு கலர் தான் இது. இது வந்துட்டு ரொம்ப லாங்காக இருக்கும், நல்ல பெரிய சைஸ் ஹிஜாப் இது. ஸோ நான் வீடியோ எடுக்கும்போது ஓப்பன் பண்ணி காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். அப்புறமா இதுதான் என்னோடய ஈத் அபாயா. இந்த அபாயாவுமே நான் துபாயிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தது தான். துபாயில் இருக்கிற அபு ஹெல்த் சென்டரில் தான் வாங்கினேன். இந்த அபாயா வந்து பாடி ஃபுல்லாக இது மாதிரி அழகான ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா சைட்லேயுமே நல்ல ஹெவியான ஒர்க் பண்ணியிருந்தாங்க. தென் வந்துட்டு இதோட துணியுமே ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருந்தது. இந்த துணியோட பேர் வந்துட்டு நான் கேட்க மறந்துட்டேன். போடுறதுக்குமே ரொம்ப சாஃப்டாக தான் இருந்தது. அப்புறம் நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். High stylez ஷாப் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு அபாயாஸுமே வச்சுருக்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு துபாயில் உள்ள அபாயா தான். ஸோ அதையுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ தூங்க முன்னாடி என்னோடய சிஸ்டர்ஸோட கிட்ஸோட கைக்கு, அப்புறம் என்னோடய கிட்ஸோட கைக்கு எல்லாத்துக்கும் மெஹந்தி வச்சாச்சு. ஸோ எல்லோரும் தூங்கினதும் என்னோடய கைக்கும் சிம்பிளாக இது மாதிரி ஒரு டிசைன் வச்சாச்சு. எனக்கு எப்போவுமே இது மாதிரி இந்தியன் டிசைன் தான் ரொம்ப பிடிக்கும். கை ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி நான் மெஹந்தியில் வந்துட்டு இது மாதிரி டிசைன் தான் அடிக்கடி போடுவேன். ஸோ இது வந்துட்டு பெருநாள் மார்னிங் வந்து வீட்டுக்கு எல்லோரும் வருவாங்க இல்லையா, என்னோடய பிரதர்ஸ்லாம் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு குடிக்க கொடுக்குறதுக்காக ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு ஒரு ட்ரிங்க் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்துட்டு ஜெல்லி ட்ரிங்க் தான். இதோட ரெசிபி வந்து ரொம்பவே ஈஸி தான். ஸோ இந்த ட்ரிங்க்குக்கு வந்து நான் இன்றைக்கி ஆவின் மில்க் தான் எடுத்திருந்தேன். ஸோ ஜஸ்ட்டு பாலை ஊற்றிட்டு நம்ம ஏதாவது தேவைப்பட்ட சிரப் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஜெல்லி ஏதாவது காய்ச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா குடிக்கிற டைமில் வந்துட்டு ஜெல்லியும் போட்டு குடிச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்லாவா தான் பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு ஈவினிங் எல்லோரும் வருவாங்க. ஸோ எல்லாருக்குமே சாப்பிட்டு கொடுக்குறதுக்காக ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்லாவா தான் இன்றைக்கி பண்ணேன். ஸோ பக்லாவா பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பக்லாவா ஷீட்டு வந்துட்டு நான் துபாயிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ பக்லாவா ஷீட்டு வந்துட்டு நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதோட ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இது மாதிரி பேக் பண்ண போகிற ட்ரேலையே ஷீட்டை வந்துட்டு ஒன்று ஒன்றா ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு ஒரு ஷீட்டுக்கு மேலேயும் நம்ம மெல்டட் பட்டர் வந்துட்டு ஊற்றிக்கணும். ஸோ இது மாதிரி 2-3 ஷீட்ஸ் வச்சதுக்கப்புறம் இடையில வந்துட்டு இது மாதிரி க்ரஷ் பண்ண நட்ஸுமே போட்டுக்கலாம். ஸோ நமக்கு என்ன நட்ஸ் தேவையோ அது மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பிஸ்டாஷியோ மட்டும் தான் ஆட் பண்ணியிருந்தேன்.
ஸோ நமக்கு தேவையான ஷீட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று இது மாதிரி வச்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான ஷேப்ஸில் வந்துட்டு இது மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணிக்கணும். அண்ட் இதுக்கு வந்துட்டு பட்டர் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா ப்ரௌன் அண்ட் கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஸோ நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதை வந்துட்டு பேக் பண்ணிடலாம். பேக் பண்ணுறது வந்துட்டு ஒவ்வொரு ஓவனுமே ஒவ்வொரு செட்டிங்ஸில் இருக்கும். ஸோ நான் என்னோடய ஓவன் செட்டிங்ஸ் படி எப்படி பேக் பண்ணேன்னு சொல்கிறேன். டாப் அண்ட் பாட்டம் ரெண்டையுமே வந்துட்டு ஹீட் ஆன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 200 டிகிரி செல்சியஸில் ஒரு 20 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நைட்டே நான் வான்கோழி கறியும் ஆக்கி வச்சுட்டேன். குக் பண்ணுறது வந்துட்டு வீடியோ எடுக்க முடியலை. ஸோ ஹரிபரியாக பண்ணிகிட்டு இருந்ததுனால நான் வீடியோ எடுக்கலை. ஸோ மார்னிங் வந்துட்டு அதை ஹீட் பண்ணியாச்சு. வட்டிலப்பம் வந்து நான் வெளியே தான் பண்ண கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ அதை கட் பண்ணி ட்ரேயில் வந்துட்டு செட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ யூஸ்வலாக பெருநாளைக்கு வந்துட்டு நான் ஊரில் இருந்தேன் அப்படின்னா எல்லாமே வீட்டில் தான் பண்ணுவேன். வட்டிலப்பம் அப்புறம் மற்ற எல்லாமே நான் வீட்டில் தான் செய்வேன். பட் இது வந்துட்டு ரொம்ப ஷார்ட் ட்ரிப் அப்படிங்கிறதுனால நான் வீட்டில் எதுவுமே சமைக்கலை. வான்கோழி கறி மட்டும்தான் வீட்டில் ஆக்கியிருந்தேன். மற்றது எல்லாமே வெளியிலேருந்து வந்தது தான். ஸோ அன்றைக்கி தோசை, இடியப்பம், வட்டலப்பம், அப்புறம் வந்துட்டு கோழி அப்பம், தென் வந்துட்டு ஜவ்வரிசி பாயாசம் எல்லாமே என்னோடய சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் வீட்டிலேருந்து தான் எனக்கு வந்தது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அவங்க எல்லாருக்குமே இன்னொரு வாட்டி ஜஸாக்கல்லா ஹைரன்னு சொல்லிக்கிறேன். ஸோ பெருநாள் தொழுகையெல்லாம் தொழுது முடிச்சதுக்கப்புறம் இப்போ எல்லோரும் ஃபேமிலியாக சாப்பிட உட்காந்தாச்சு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி எங்களோட பெருநாள் பசியாரம் வந்து இது எல்லாம் தான் இருந்தது. ஸோ நான் யூஸ்வலாக சொல்கிற மாதிரி எங்கள் ஊர் சைடில் வந்துட்டு பசியாரம் தான் எப்போவுமே ஹெவியாக இருக்கும். பெருநாள் மத்தியானம் வந்துட்டு லஞ்ச் எல்லாம் எதுவுமே குக் பண்ண மாட்டோம். பட் அன்றைக்கி வந்துட்டு என்னோடய மாமியார் வீட்டிலேருந்து எங்களுக்கு வந்துட்டு பிரியாணி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போவுமே சிம்பிளாக தான் ரெடியாகி இருப்போம் தொழுகைக்காக. ஸோ தொழுது முடிச்சுட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் வந்துட்டு ப்ராப்பராக ஈதுக்குன்னு சொல்லி ரெடி ஆகும். ஸோ இப்போ பிள்ளைங்களை வந்துட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் எல்லாரையும் வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நான் என்னோடய ஹஸ்பண்ட் பிள்ளைங்க எல்லோரும் வந்துட்டு எல்லா ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கும் போவோம். ஸோ நாங்கள் வந்துட்டு மார்னிங்கே போயிடுவோம். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எல்லோரும் ஈவினிங் வருவாங்க. ஸோ மார்னிங் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு பேட்ச் பக்லாவா பண்ணி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ ஈவினிங் வந்துட்டு வீட்டுக்கு எல்லோரும் வருவாங்கங்கிறதுனால இன்னொரு பேட்ச் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வீட்டுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ ஜெல்லி ட்ரிங்க்குமே எல்லாருக்கும் கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் இதில் கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி வச்ச நட்ஸு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். உங்ககிட்டயும் வீட்டில் ஏதாவது சிரப் இருந்துச்சுன்னா கட்டாயமாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பக்லாவாவுமே நல்லா ப்ரௌன் அண்ட் கிறிஸ்பியாக சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குது. ஸோ இந்த சூடான பக்லாவா மேலே சுகர் சிரப் ஊற்றிக்கணும். ஸோ பக்லாவாக்கு செய்கிற சுகர் சிரப் வந்துட்டு நம்ம குலாப் ஜாமுனுக்கு செய்வோம் இல்லையா, ரொம்ப திக்காக அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ இதோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அண்ட் நம்ம சிரப் செய்கிறப்போ கொஞ்சம் வனிலா எசன்ஸுமே ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ கார்னிஷிங்காக கொஞ்சம் பிஸ்தாஷியோ வந்து க்ரஷ் பண்ணி இது மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். பெருநாள் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் அளவில்லாத சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாள் தான். அதுலேயும் இது மாதிரி ஃபேமிலி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுற சந்தோஷம் இருக்குதே, அதை வந்துட்டு சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அல்லாஹ்க்கு தான் இதுக்கு நம்ம கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இப்போ எங்கள் வீட்டில் உள்ள எல்லா குட்டீஸையும் ஒன்றா உட்கார வச்சு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா பிள்ளைங்க வந்துட்டு பட்டாசு விடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. உடனே பட்டாசு விடுறதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் ஹராம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்துட்டு கிளம்பி வருவாங்க. இதெல்லாம் வந்துட்டு பிள்ளைங்களோட சின்ன சின்ன சந்தோஷம்தான். இது வந்துட்டு நம்ம சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது மட்டும்தான் இதெல்லாம் நம்ம செய்வோம். பட்டாசுன்னு சொன்னது ஒரு 5000 ருபீஸ் இல்லைனா 10,000 ருபீஸ்க்கு வந்துட்டு வாங்கியிருப்போம்லாம் யாரும் நினைக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு 100 200க்கோ சின்ன இது மாதிரி கம்பி மத்தாப்பு, அப்புறம் வந்துட்டு கயிறு வெடின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன வெடி தான் வாங்கியிருந்தோம். ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பக்லாவா வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ பெருநாளுக்கு மறுநாளே நாங்கள் வந்து துபாய்க்கு கிளம்பி வந்தாச்சு. ஏன்னா இங்கே வந்துட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஆல்ரெடி ரீஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ கிளம்புறதுங்கிறது எப்போவுமே ஒரு சென்டிமெண்டலான ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். Some goodbyes are very hard to சேன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான் எப்போவுமே ஊரை விட்டு கிளம்புறப்போ பிள்ளைங்களும் சரி எங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப இமோஷ்னலாக தான் இருக்கும். ஸோ இதுதான் லைஃப், இதை தான் நம்ம வந்துட்டு அக்செப்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அல்ஹம்துலில்லாஹ் கிளம்பியாச்சு. ஸோ இந்த டைம் வந்துட்டு கிளம்புறப்போ எல்லாருக்குமே ஒரு மன அமைதி இருந்துச்சு. அது என்னதுன்னா, கூடிய சீக்கிரமாகவே வெக்கேஷன் வந்து வரப்போகுது இல்லையா, பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஸ்கூல் வெக்கேஷன் சொல்கிறேன். ஸோ ஸ்கூல் ஹாலிடேஸ் வந்ததுமே சீக்கிரமாக ஊருக்கு தான் போக போகிறோம் அப்படிங்கிற திருப்தி வந்து எல்லாருக்குமே இருந்தது. ஸோ ஊரில் இருக்கிற எங்கள் ஃபேமிலியும் சரி நாங்களும் சரி எப்போடா திரும்ப ஊருக்கு போக மாட்டோங்கிற ஃபீலிங்கில் தான் இப்போவும் இருந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபேமிலி சென்டிமெண்ட் உள்ள எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
Belongings. Thank you for flying Emirates. We hope you enjoy your flight. And
and இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் என்னோட சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்களா, அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலோட இன்ஸ்டா ஐடியுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.